எம்பெருமானின் அற்ப பந்துக்களே, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ப்ரௌட் ஹிந்து தர்மா. கேசவா, கோவிந்தா, நாராயணா, மாதவா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன? கேசவா, கோவிந்தா, நாராயணா, மாதவா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன என்று நினைக்கும் பொழுது, கருட புராணம் பிரம்மாவின் பெயர் உட்பட உலகத்தில் உள்ள அனைத்து பெயர்களுக்கும் விஷ்ணுவின் பெயர்களே, விஷ்ணுவின் நாமங்களே. அவரே தான் இஷ்டப்பட்டு தன் பெயர்களை அனைத்து தேவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இருந்தபோதிலும் எப்படி ஒரு அரசன் தன் நாட்டையே கொடுத்தாலும் அரசன் என்ற தன் அடையாள பெயரை விட்டு கொடுப்பதில்லையோ, அதுபோல கேசவன் என்ற குறிப்பிட்ட பெயர்களை யாருக்கும் கொடுக்காமல் தன்னகத்தே வைத்திருக்கிறார். கருட புராணம் அதலால் கருடா வேங்கடமலையில் இருக்கும் சீனிவாசன் அவருக்கென்றே வைத்திருக்கும் பெயர்களான கோவிந்தா, நாராயணா, மாதவா என்ற பெயர்களை சொல்லி மீண்டும் மீண்டும் அழைப்பது உத்தமம். கருட புராணம் புராதமான நாராயணன் ஒரு சமயம் பிரம்மாவை அடைந்தார், பிரம்மாவை படைத்தார். பிரம்மா உலகங்களை படைத்தார். கேசவன் என்ற இவருடைய பெயரில் காய் என்ற ஒலி அனைத்து உலகங்களையும் படைத்தவர் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. அதுபோல பிரம்மாவின் நெற்றியிலிருந்து சுயமாக வெளிப்பட்ட ருத்ரன் ஈசனாக இருந்து சம்ஹார காரியங்கள் செய்கிறார். உண்மையில் படைத்தல் அழித்தல் என்ற இரண்டு காரியத்தையும் இவரேதான் பிரம்மாவாகவும் ருத்ரனாகவும் இருந்து கொண்டு செய்கிறார். இதனாலேயே இவருக்கு கேசவன் என்ற பெயரும் உண்டு. கருடபுராணம் உலகத்தில் மனிதனாக பிறந்த எவனும் நாராயணனை சரணாகதி செய்வதால் மட்டுமே சம்சார துக்கத்திலிருந்து விடுபட்டு மோட்சமடைய முடியும். மனிதன் நரன் நாரா இன்று உலகத்தில் பிறந்த எவரும் ஆசிரியிக்க தகுந்த ஒருவரே ஒருவர், அவரே விஷ்ணு. அதனாலேயே விஷ்ணுவுக்கு நாராயணன் என்ற பெயர். அந்த நாராயணனின் கடாட்சத்தை பெற்ற மனிதன் சம்சாரம் என்ற பெரிய அண்டத்தை விட்டு வெளியேறி மோட்சம் அடைகிறான். சம்சாரம் என்ற அண்டத்தை விட்டு அகலும்போது அவனுக்கு மோட்சம் கிடைக்கிறது. கருட புராணம் ககேந்திரா நாரா என்ற சொல்லுக்கு தண்ணீர் என்றும் அர்த்தம் உண்டு. நதியில் உள்ள தண்ணீர் எப்படி அதன் உற்பத்தியாகும் இடத்தையே ஆசிரியித்து அண்டி இருக்கிறதோ அதுபோல உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவாத்மாக்களும் உற்பத்தியான இடமான நாராயணனையே ஆசிரியித்து இருக்கிறது. கருட புராணம் கோ என்ற ஒலி ஆகாசத்தில் பரவியிருக்கும் வேத ஒலியை குறிக்கிறது. அந்த வேத சப்தத்தால் அறிய வேண்டியவர் என்பதால் இவருக்கு கோவிந்தா என்ற பெயரும் உண்டு. கருட புராணம் நீங்களே எங்கும் வசிக்கிறீர்கள், நீங்களே இந்த அனைத்து உலகத்திலும் அனைத்து தேவதைகளிலும் அந்தர்யாமியாக இருந்து நீங்களே லீலைகள் செய்கிறீர்கள். அனைத்து தேவதைகளுக்கு உள்ளும் நீங்களே வசிப்பதால் உங்களுக்கு வாசுதேவன் என்ற பெயரும் உண்டு. நீங்கள் வசிக்காத இடம் என்று ஒன்றுமே இல்லை. உண்மையில் அனைத்து தேவதைகளுமே வாசுதேவனாகவே, வாசுதேவனான நீங்கள்தான் மாதவா. மாதவா, உங்களை தவிர வேறு தனியார் தெய்வங்கள் என்று ஏதும் இல்லை. அதனால் விஷ்ணுவாகிய உங்களை லக்ஷ்மிபதி என்றும் அழைக்கிறார்கள். தனத்திற்கு உரிமையாளரான நீங்களே இருக்கிறீர்கள். மாதவனான லக்ஷ்மியை உடையவர் என்பதால் பண்புள்ளவர்கள் உங்களை மாதவன் என்றும் அழைக்கிறார்கள். லக்ஷ்மிபதி, உங்கள் பக்தர்களை நீங்களே காக்க வேண்டும். இப்படி அவனுடைய நாமத்துக்கு உண்டான பெருமை, புகழ், அதற்குண்டான பலம், அதற்குண்டான பயன், அதற்குண்டான அனைத்து நற்செயல்களையும் குறித்து காட்டுகிறது இந்த நாம பலத்தால். இதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய இந்து தர்மம் எப்படி, நாம் இந்துவாக வாழ்கிறோம், பாரத நாட்டில் பாரத தேசத்தில் வாழ்கிறோம், ஆன்மீக பூமியில் வாழ்கிறோம். ஆன்மீக பூமியே நமக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான பூமியே பாரத தேசம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டுள்ளாக நாம் படித்த, நாம் கற்ற அனைத்து கல்வியும் பயன்களும் பலன்களும் நம்முடைய பாரத தேசத்திற்கே அர்ப்பணிக்க வேண்டும். வெளிநாட்டு மோகம் என்று இல்லாமல் இருந்த இடத்திற்கு பெருமையும் இருந்த இடத்திற்கு புகழையும் நமக்கு கற்றுக் கொடுத்த வித்தையை கற்றுக் கொடுத்த இடத்திற்கு ஒரு வளர்ச்சி பாதையை செல்வதற்கு நாம் ஒரு உறுதுணையாக உற்றுணையாக இருக்கணும் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த பாரத தேசத்தின் பெருமையை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.